ஹாய் கெஸ், உங்கள் வீட்டில் ஸ்கூல் போகிற கிட்ஸ் இருக்காங்களா? ஸோ ஒன் பாட் ரெசிபியாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி தான் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கரண்டி நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இந்த ஆயில் சூடானதுமே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறமா வீட்டிலையே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா எப்படி செய்கிறதுன்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நெக்ஸ்ட்டு மிளகாய்த்தூள். அப்புறமா இதெல்லாம் நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம டொமேட்டோ வந்து ஒரு 4 to 5 தக்காளி வந்து நான் மீடியம் சைஸில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு கை முட்டி அளவுக்கு புதினா மல்லித்தழை ரெண்டையுமே கழுவி கட் பண்ணி அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி திருப்பி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு மூணு பச்சை மிளகா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா சீரகத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு மஷ்ரூமை நல்லா கழுவி 2 பேக்கெட் அளவுக்கு நான் ரெண்டு ரெண்டு பீசஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையுமே நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாவும் மஷ்ரூமும் நல்லா உங்களுக்கு பிளெண்ட் ஆகணும் அதுக்காக. ஸோ இந்த மசாலா கூட நல்லா வந்து மஷ்ரூம் குக் ஆகணும். அதுக்காக வந்து நான் க்ளோஸ் பண்ணி சும்மா ஒரு விசில் மட்டும் நம்ம விட்டுடலாம். தண்ணியெல்லாம் ஒன்றும் ஆட் பண்ண வேண்டாம், அதுலேயே தண்ணி இருக்கும். இந்த டைமில் சீரக சம்பா அரிசி வந்து ஒரு 2.5 டம்ளர் ஊற வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி அதிலிருந்தே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதுலேயே தண்ணி வந்து தக்காளி வந்து போட்டிருக்கிறனால நமக்கு நிறையா தண்ணி வரும், நம்ம ஆடே பண்ண வேண்டாம். ஸோ இதை ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2.5 டம்ளர் அரிசிக்கு நான் 5 டம்ளர் கணக்கு. பட் அதில் ஆல்ரெடி நம்ம வந்து தண்ணி இருக்கு இல்லையா, அதனால் நான் வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இது நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரணும். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம அரிசி வந்து ஆட் பண்ணிடலாம். அரிசி வந்து ஒரு 2 டைம்ஸ் அந்த மாதிரி வாஷ் பண்ணுங்க போதும். ரொம்ப வாஷ் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டே போயிடும். நெக்ஸ்ட்டு இந்த டைமில் காரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நான் கொஞ்சமாக ஜிலேபி பவுட்ரு ஆரஞ்சு கலர் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இது வந்து சும்மா ஒரு சிட்டிகை தான், நிறையா ஆட் பண்ண தேவையில்ல, லைட்டாக போடுங்க. அப்புறமா ஒரு அரை எலுமிச்சை அளவுக்கு அரை எலுமிச்சம்பழம் சாறு எடுத்துக்கோங்க, அதையுமே இதில் ஆட் பண்ணிடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஓரளவுக்கு சும்மா ரொம்ப கலக்காமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்டெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. சிம்லையே வச்சு 20 மினிட்ஸ் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். எனிஹோ இது மஷ்ரூம் பிரியாணி இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மட்டன் பிரியாணி மாதிரி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.